Hi friends, எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா பார்சல் ஒன்று வந்திருக்கு. அது என்ன பார்சல்னு தெரில, போயிட்டு பார்த்தா தான் தெரியும். எங்கேருந்து வந்திருக்குன்னு தெரில. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தள்ளி விடாத, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொரியர் ஆஃபீஸ் வந்துட்டோம். கொரியர் வாங்கிட்டு பார்க்கலாம்.
யாருக்கு?
உள்ளே போகணுமா?
ம். அதில் கையெழுத்து.
கொரியர் ஆஃபீஸ் வந்துட்டு கையெழுத்து போட்டு கொரியர் வாங்கிட்டு போகிறோம். பார்சல் போயிட்டு பார்சல் வாங்கிக்கின்னு வந்தாச்சு.
மூணு இருக்குது, மூணு இருக்குதுப்பா.
போயிட்டு பார்சல் வாங்கி வரதுக்காட்டி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. என்ன பார்சல்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்கிறியடா?
ஆ
இரு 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 அப்படி இரு.
எப்படி பிரிக்கிட்டா
என்னடா இருக்கு இதில்?
தெரியலையே.
இந்த சைஸ் பார்த்தா ஏதோ ஃப்ரேம் தான் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. இருக்குது
புரியுமாவா?
பார்க்கலாம். இருக்குமா அப்படின்னு கேட்போம்.
என்னம்மா இருக்கும்?
தெரியலையே. என்ன ஃப்ரேம்?
பிரியுமா?
எங்க வாங்கிட்டு
இங்கே தான் இங்கே தான் வாங்கினேன்.
ஆ எங்க? ஆ எங்கம்மா?
இங்கே தான் வாங்கினேன்.
எங்க? அதான்
ரோஸ்
பொய்.
அது
ஃபோட்டோ வந்திருக்கு.
ஃபஸ்ட்டு அது வந்துக்குதேம்மா சின்னது. ஆ.
ஃபோட்டோ அமைச்சிருக்காங்க. நம்ம போகலன்னு சொல்லிட்டு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு ஃபோட்டோ அமைச்சிருக்காங்க. அனுப்புனது எங்களுக்கு தெரியாது, ஆனால் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்க, நாங்கள் போக முடியல. தேவிது, எந்து, ரஞ்சித், இது மூணு பேரும் அமுச்சிருக்காங்க. அவங்க அட்ரஸ் எல்லாம் தெரில போல், என் அட்ரஸ் தெரிஞ்சு வச்சு அமுச்சிருக்காங்க. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு ஃப்ரேம். ரொம்ப ரொம்ப நன்றி. என் அட்ரஸ் தெரிஞ்சு வச்சு என் அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அவார்டை ஃப்ரேம் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. இது எங்கேருந்து வந்திருக்குதுன்னா பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கு. பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கு இந்த ஃப்ரேமு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, எங்களுக்காக இந்த அவார்டு அனுப்பிச்சதுக்கு நன்றி அண்ணா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.